Hello friends, Mahanadhi இன்றைய எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். நிவின் யமுனாவை அடிச்சிட்டு போனதுனால வீட்டில் எல்லாரும் ரொம்ப குழப்பமாகவும் பதட்டமாகவும் இருந்துகிட்டு இருக்காங்க. ஆளாளுக்கு ஒன்று பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ குமரனோட அம்மா ஜெயாவோட மகன் இப்படி நடந்துக்குவான்னு நான் நினைக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருந்தாலும் ஆளாளுக்கு ஒன்று பேசினாலும் கங்கா இருந்துக்கிட்டு யமுனா வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்தால் அவர் இப்படி நடந்துக்க மாட்டார், அவர் ரொம்ப நல்லவர் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ நிறையா பேசி முடிச்சதுக்கப்புறம் இப்போ யமுனா வீட்டுக்கு கிளம்புறாங்க. குமரன் கொண்டு போய் விட்டுட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி கிளம்புறாங்க. இப்போ நம்ம விஜய் காவேரியை காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக காரில் பேசிட்டு போனாலும் இப்போ வெண்ணிலா சம்மந்தமாக Vijay ஃபீல் பண்ணி பேசுகிறாரு. அதே நேரத்தில் நடந்த பிரச்சனையை பற்றியெல்லாம் பேசுகிறாரு. ரொம்பவுமே சுவாரஸ்யமாக அவங்க பேசிட்டு போகிறாங்க. இப்போ குமரன் யமுனாவை கொண்டு போய் வீட்டுக்கிட்ட இறக்கி விட்டதுக்கப்புறம் கேட்டுக்கிட்டு இருந்து பார்த்தோம்னா அட்வைஸ் பண்ணுறாரு. இருந்தாலும் மென்டல் மாதிரியே தான் யமுனா பேசிக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ளார போனதுக்கப்புறம் நிவின் பார்த்தோம்னா சோஃபாவில் அப்படியே சாஞ்சி தூங்கிட்டு இருக்காரு. என்னை அடிச்சுட்டு வந்து படுத்து தூங்கிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கோவமாக பேசிட்டு இருக்காங்க. இப்போ காவேரியை பற்றி பேசுனதுனால பார்த்தோம் அப்படின்னாக்கா குமரன் சொன்னார், நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்க நிவின் அப்படின்னு. அதே தப்பாக புரிஞ்சுக்கிட்ட மாதிரி தான் வீட்டில் வந்து பேசுகிறாங்க. இப்போ நிவி நிவின்கிட்ட பேசிட்டு கு இந்தாண்ட யமுனா போயிட்டாங்க. இப்போ குமரன் வந்து கா நிவினுக்கு அதாவது சமாதானம் சொல்கிற மாதிரி பேசினாலும் சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு. யமுனா பண்ணது தப்பு தான், இருந்தாலும் இப்போ குழப்பத்தில் இருக்கா, கொஞ்சம் ச சமாளிச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லும்போது நிவின் வந்து சாரி கேட்குறாரு. செம சூப்பர் கேரக்டர், ஆரம்பத்துலேருந்தே நம்ம சொன்ன மாதிரி சூப்பராக பேசுகிறாரு. குமரன் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. மறுபடியும் பார்த்தா ஏன்னா காவேரி கூட்டு வர சொன்னாங்கல்ல, அதனால் இப்போ விஜயும் காவேரியும் காரில் வந்துட்டு இருக்காங்க. இப்போ குமரன் வந்து காவேரிக்கு கால் பண்ணுறாரு. எங்கம்மா இருக்கா என்ன இதுங்கும் போது இது மாதிரி எக்ஸிபிஷனில் தான் இருக்கேன், எனக்கு ஒரு வேலையாக இருக்கேன் அப்படி இப்படிங்கிறாங்க. நான் எக்ஸிபிஷனில் இருக்குமா, இங்கே எல்லாம் மூடிட்டாங்க, யாரும் இருக்கிற மாதிரி தெரிலங்கும் போது இப்போ குமரன் நல்லா தெரிஞ்சுக்கிட்டாரு Vijay கூட தான் காவேரி இருக்காங்க அப்படின்னு ரொம்பவுமே சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு. அதுக்கப்புறம் மைண்ட் வாய்ஸில் பேசுகிறாரு, என்கிட்ட நீ சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இருந்தாலும் எங்கள் மேலே நம்பிக்கை வந்ததுக்கப்புறம் நீ சொல்லுமா அப்படிங்கிற மாதிரி சந்தோஷமாக பேசுகிறாரு. சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக இருக்குது. இதே விஷயத்தை பார்த்தோம்னா இங்கே Vijay காவேரியும் மறுபடியும் பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சொல்லலாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் காவேரியோட அம்மா ரொம்ப பதட்டமாக கேட்குறாங்க இந்த விஷயத்தை. இல்லை அங்கே சேஃபாக தான் இருக்காங்க, அங்கெல்லாம் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் போய் சொல்லி காவேரியை காப்பாற்றி விட்டுறாரு. அதுக்கப்புறம் கங்காவை போய் படுத்துங்க சொல்லி இந்த மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ அவங்கெல்லாம் கூப்பிட்டுட்டு கிளம்பிடுறாங்க. இப்போ அங்கே போனதுக்கப்புறம் யமுனா என்ன சொன்னாங்கன்னா, ஒன்றும் இல்லை எல்லாம் சமாதானம் ஆகிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிடுறாங்க. இன்றைக்கான எபிசோடோட செம பெரிய ஒரு ஹைலைட்டே என்னன்னா, இப்போ ஏற்கனவே நம்ம எதிர்பார்த்த மாதிரி வெண்ணிலாவும் அவங்க மாமா நம்பிராஜன் இருக்காங்க, அவங்களும் பார்த்தோம் அப்படின்னா இந்த பக்கத்து பசுபதி ராகினி கிட்ட போய் செம்மையாக ஃபைட் பண்ணுறாங்க. வெண்ணிலா இன்னைக்கான எபிசோடில் செம்மையாக பாயிண்ட் அவுட்டாக பேசுகிறாங்க. நான் கரெக்டாக தான் இருந்தாங்க, அதையும் இதையும் சொல்லி என் மனசை குழப்பி விட்டு கடைசியில் நல்ல ஃப்ரெண்டாக இருக்கிறேன்னு சொன்ன என் விஜயே இப்போ எனக்கு எதிரியாக மாற்றி விட்டீங்க, இதெல்லாம் நீங்கள் தான் உனக்கு நல்லது பண்ணுறேன் நல்லது பண்ணுறேன் இப்படி பண்ணிட்டீங்களேன்னு சொல்கிறாங்க. பசுபதி இடையில இடையில பார்த்தோம் அப்படின்னா வெண்ணிலாவை பிடிச்சி திட்டிட்டு இருக்காரு. பாவம் அவங்க மாமா நம்பிராஜன் தான் ஒன்றுமே பேசாமல் அப்படியே அமைதியாக இருந்துகிட்டு இருக்காங்க. ராகினியும் பார்த்தோம்னா வெண்ணிலாவை பிடிச்சி பேசிகிட்டு இருக்காங்க. பயங்கரமான வாக்குவாதம் ரெண்டு பேத்துக்கு நடக்குது. ஆனால் இன்னைக்கான எபிசோடு லாஸ்ட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா கடைசியில் இப்போ சொல்லிட்டு இருக்கும்போது நான் போய் Vijay பார்க்குறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா எல்லாம் ஃபைட் பண்ணி மாடியிலேருந்து வெண்ணிலாவை தள்ளி விட்டுறாங்க. அது சம்மந்தமாக நம்ம அடுத்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.